Sri Mookambika Ashtagam. Sri Mookambigai அப்படிங்கிற இந்த தெய்வம் சரஸ்வதி தேவியை ஒத்த கல்வி தெய்வம். இந்த தெய்வம் வந்து மங்களூர் பக்கத்தில் இருக்கிற கொல்லூருங்கிற ஊரில் மூகாம்பிகை என்ற பெயரில் வழிபடப்படுகிறது. இந்த மூகாம்பிகை வந்து முப்பெரும் தேவியர் அடங்கிய சக்தியாக, துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி மூன்றும் அடங்கிய சக்தியாக வணங்கி வழிபடப்படுகிறது. முக்கியமாக இது சரஸ்வதி தேவியை குறிக்கும் ஸ்தலம் ஆதலால் இங்கே பல பேர் தங்கள் குழந்தைகளுக்கு அக்ஷராபியாசம் அப்படின்னாக்கா குழந்தைய வந்து ஒரு மூன்று அல்லது நாலு வயதில் இருக்கும் பொழுது குழந்தையை பள்ளியில் சேர்ப்பதற்கு முன்னாடி இங்கே வந்து நெல்லில் தங்க மோதிரத்தால் வலது கை விரலால் எழுத வைத்து அக்ஷராபியாசம் செய்வது வழக்கம். அப்படி செய்த குழந்தைகள் படிப்பில் மிக நன்றாக படித்து நல்ல மேன்மை பெறுவார்கள் என்பது ஐதீகம். இதே போல நாங்களும் எங்கள் பிள்ளைகளுக்கு செய்திருக்கிறோம். அதனால் அவர்கள் படிப்பில் முதன்மையாக வந்தார்கள் என்பதும் கண்கூடாக பார்த்திருக்கிறோம். அதனால் இது மிக மிக சக்தி வாய்ந்த கல்வி தெய்வம். அதே நேரத்தில் துர்க்கை, லக்ஷ்மி ஆகியவற்றின் சக்தியும் அடங்கி இருப்பதால் துர்க்கைக்குண்டான வீரமும் வெற்றியும், மகாலட்சுமிக்குண்டான செல்வமும் பதினாறு பேறுகளும் அனைத்தும் இந்த தேவியை வணங்குவதால் நாம் அடைய முடியும். இந்த கோவிலுக்கு சென்று கொல்லூர் மூகாம்பிகையை தரிசனம் செய்து வணங்கி வழிபட்டு வந்தால் நாம் வேண்டியது வேண்டியவாறு நடக்கும். மிக மிக சக்தி வாய்ந்த அருமையான தெய்வம் இந்த கொல்லூர் மூகாம்பிகை. முக்கியமாக இந்த தேவியை வழிபடுபவர்களுக்கு ஊமையாக பிறந்து பேச்சு திறன் இல்லாத குழந்தைகள் கூட இங்கு வந்தால் பேச ஆரம்பித்து விடுவார்கள் என்ற நம்பிக்கையும் பரவலாக இருக்கிறது. நிறைய அதிசயங்களும் இங்கே நடந்திருக்கின்றன. அதனால் குழந்தைகளுக்கு ஒரு மூன்று நான்கு வயது வரை பேச்சு திறன் சரியாக வரவில்லை என்றால் இந்த கோவிலுக்கு அழைத்து வந்து மூகாம்பிகை அம்மனை தரிசனம் செய்து வழிபட்டு வந்தால் கண்டிப்பாக பேசும் திறன் உண்டாகும் என்று பரவலாக நம்பப்படுகிறது. இது மிக மிக ஒரு அதிசயமான நிகழ்வாக கருதப்படுகிறது.
नमस्ते जगत्तात्रि सद्ब्रह्मरूपे नमस्ते हरोवेन्द्र दात्रादिवन्द्ये। नमस्ते प्रपन्नेष्टदानै कदक्ष नमस्ते महालक्ष्मि कोलापुरेशी। विधिकृत्तिवासा हरेर्विश्वमेतत् सृजत्यत्तिपादीदि यत्तत् प्रसिद्धम्। कृपालोकनादेवदे शक्तिरूपे नमस्ते महालक्ष्मि कोलापुरेशी। त्वया मायया व्याप्तमेतत् समस्तं धृतं लीलया देवि गुक्षलहि विश्वम्। स्थितं बुद्धिरूपेण सर्वत्र जन्तौ नमस्ते महालक्ष्मि कोलापुरेशी। यया भक्तवर्गा हि लक्ष्यन्त एते त्वयात्र प्रकामं कृपापूर्णदृष्ट्या। अधो गीयसे देवि लक्ष्मीरिति त्वं नमस्ते महालक्ष्मि कोलापुरेशी। पुनर्वाक्पटुत्वादिहीना हि मूका ननरस्तनीकामं खलु प्रार्थ्यसे यत्। निजस्याप्तये तच्च मूकाम्बिका त्वं नमस्ते महालक्ष्मि कोलापुरेशी। यदद्वैतरूपात् परब्रह्मणस्त्वं समुत्था पुनैर्विश्वलीलोद्यमस्ता। ददाहुर्जनास्त्वं स गौरी कुमारी नमस्ते महालक्ष्मि कोलापुरेशी। हरिजादिदेहोत्ततेजोमयप्र स्फुरच्चक्रराजाख्यलिङ्गस्वरूपे। महायोगि कोलाक्षि हृत्पद्मगेहे नमस्ते महालक्ष्मि कोलापुरेशी। नमः शङ्खचक्राभयाभीष्टहस्ते नमस्तेऽम्बिके गौरि पद्मासनस्ते। नमः स्वर्णवर्णे प्रसन्ने शरण्ये नमस्ते महालक्ष्मि कोलापुरेशी।
Idam stotraratnam kritam sarvadeve हृदि त्वां समादाय लक्ष्म्याष्टकं यः यः पठे नित्यमेव व्रजयागलक्ष्मीं स विद्यां च सत्यं भवत्या प्रसादात्। इति Sri Mookambika Ashtagam सम्पूर्णम्।